நம்ம பாட்டி வீட்டு சமையலில் மேங்கோ ஜூஸ் போடலான்னு. அதுக்கு தேவையான பொருள் மாங்காய், புதினா, லெமன், சால்ட்டு, சர்க்கரை. இது தேவையான பொருள் இவ்வளோ தான். இதை வந்து ஜூஸ் போடணும். லெமன் போட்ட உடனே சால்ட்டு, சர்க்கரை, தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். இந்த நாலு பொருள் தான். இந்த நாலு பொருள் சேர்த்து மிக்சியில் அடிக்க வேண்டியது தான். அடித்து வடிகட்டணும். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சிட்டிகை சால்ட்டு, அடுத்து சர்க்கரை, தேவையான சர்க்கரை போட்டு வேண்டியதுதான். வயிறு உப்பசத்துக்கெலாம் நல்லது. நம்ம லெமன் மாங்காய் சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் வந்து குளிர்ச்சி நல்லது. ஜூஸ் போட்டாச்சுமா. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதுதான் ஜூஸு. Juice ready. ரவை மாங்காய் ஜூஸ் ரெடி. பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இந்த வெயில் நேரத்தில் குளிர்ச்சியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், உடம்புக்கு நல்லது. லெமன், மாங்காய், புதினா கலந்து ஜூஸ். இதில் வந்து சால்ட்டு கொஞ்சம் லைட்டாக சேர்த்துருக்குறோம். சர்க்கரை மீடியமான சர்க்கரை தான், ரொம்ப இனிப்பு தேவையில்லை. உங்களுக்கு இதுக்கு மேலே இனிப்பு தேவைன்னா நீங்கள் போட்டுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.